வாயை மூடி பேசவும் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் ஜான் ரோல்டன். இவர் பிரபல தமிழ் கிளாசிக் எழுத்தாளரான சாண்டில்யனின் மகள் வழிப்பேரன் ஆவார். முதல் திரைப்படத்திலேயே ஹிட் பாடல்களை கொடுத்த ஜான் ரோல்டன் அதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் ரசிக்கும்படியான பல பாடல்களை கொடுத்து வருகிறார். goodnight படத்தில் இடம்பெற்ற நாங்காலி, lover படத்தில் இடம்பெற்ற தேன் சுடரை போன்ற பாடல்கள் பலரையும் அசர வைத்தது. இவரின் குரல் இவருக்கு மிகப்பெரிய பலமாகும். sasikumar, simran ஆகியோர் நடித்த touristfamily திரைப்படம் வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த திரைப்படத்திற்கு ஜான் ரோல்டன் இசையமைத்துள்ளார். இந்த நிலையில் இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய ஜான் ரோல்டன், புதுமை என்பது ஒரு தொடர்ச்சி தானே தவிர வழக்கத்திற்கு மாறானது கிடையாது. முகைமலை என்ற வார்த்தையை சொன்னால் இதில் வைப் இல்லையே ப்ரோ என்று சொல்வார்கள். நான் என்ன கேட்கிறேன் என்றால், தமிழ் சினிமா பாடலில் ஒரு அழகான தமிழ் வார்த்தை கூட எழுத இங்கு இடமில்லையா? நாமளும் தங்கிலீஷில் பாடல் எழுதுகிறோம், ஆனால் தமிழுக்கு இதில் இடம் வேண்டும் அல்லவா? touristfamily திரைப்படத்தின் ட்ரெய்லர் ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் வாழும் ஒரு இலங்கை தமிழ் குடும்பம் எப்படிப்பட்ட சவால்களை எல்லாம் எதிர்கொள்கிறது என்பதுதான் இந்த திரைப்படத்தின் கதை என ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரிய வருகிறது. இந்த திரைப்படம் காமெடி கலந்த ஒரு ஃபேமிலி டிராமாவாக உருவாக உள்ளதாகவும் தெரிய வருகிறது.